ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, மறந்துட்டீங்க அப்படின்னா பரவாயில்லை, இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதுபோல் லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம உங்களுக்கு கதை கேட்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இருந்தால் அவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். சரியா? நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மை ஆனதோ அத்தியாயம் 55. பூ, இதுக்காகத்தான் என்னை தேடி ராத்திரி வந்திருக்கிறா. நான் எதை எதையோ நினைத்து பயந்து போனேனே. பிறகு என் மீது தானே தப்பு இருக்கு. அந்த குற்ற உணர்வு தான். ஆண்கள் மூவரும் கலந்து பேசி தங்கையை சென்னையில் உள்ள பெரிய பெஸ்ட் மனநல மருத்துவரிடம் காட்ட அனுமதி வாங்கினார்கள். இப்போ சஞ்சனாவை அழைத்து சென்றால் அவளை பார்த்து கொள்ள ஒரு ஆள் வேண்டும், அதுவும் நம்பிக்கையான ஆளாக இருக்க வேண்டும் என்று தேடினார்கள். யாரும் கிடைக்கலை. பிறகு வேறு வழி இல்லாமல் அருக்காணியைத்தான் கேட்டார்கள். முதலில் மறுத்த அருக்காணி பிறகு யாத்விகாவிடம் பேசிவிட்டு சொல்வதாக சொன்னாள். ஆட, இவ பெரிய ஆளாகிவிட்டாளா? என்னை விட இவளுக்குத்தான் பெரிய செல்வாக்கு போல என்று சற்று பெருமையாகவே நினைத்தான் முகிலன். காரணம், பாட்டியை அவள் பார்த்து கொண்டது பாசத்தால் என்றால் இந்த 3 மாதம் சஞ்சனாவை அவள் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டது எதனால்? இது தன் குடும்பம், இவர்கள் என் உறவுகள் என்று இவள் மனசார நினைப்பதால் தானே. இவளை இப்படி தங்கையை பார்த்து கொள்ள முடியாது. ஒரு மருமகளால் கெட்ட என் குடும்பமும் இன்னொரு மருமகளால் வளரணும் என்று நினைத்தவனுக்கு அருக்காணி யாத்விகாவிடம் பேசிவிட்டு சஞ்சனாவிற்கு சரியாகும் வரை தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு தான் வந்தாள். சென்னைக்கு செல்லும்போது என்னதான் அருக்காணி சஞ்சனா கூட இருந்தாலும் வீட்டு பெண்கள் யாராவது துணை இருக்கணும். கோமலவள்ளியை அவ்வளவு தூரம் அழைத்து செல்ல முடியாது. அவரும் பொறுப்பாக எதையும் செய்ய மாட்டார். அவரை நம்பி போக முடியாது. அவர் வருகிறார் என்றால் அருக்காணி வரவே மாட்டாள். எனவே பெண்கள் மூவரையும் கேட்க நிஷாந்தி குழந்தை இருக்க முடியாது. மாலதி யாருடனும் கலகலவென பேச மாட்டாள். அதுவும் சஞ்சனா கிட்ட ஒதுங்கியே இருப்பாள். கோமலத்திற்கு ஜால்ரா அடிப்பாள் முன்பு, இப்போது அதுவும் இல்லை. பாம்பு என்று தாண்டவும் முடியாது, பழுது என்று மிதிக்கவும் முடியாது. என்ன ஒன்று, இப்போது யாத்விகா கூட இயல்பாக பேசி பழகினால்தான். அண்ணா, நீங்களும் யாத்விகாவும் தானா கூட்டி போங்க என்றான் நிலவன். இது நிஷாந்தி ஐடியா. உங்க அண்ணன் யாத்விகாவை கண்டுகொள்ளவே மாட்டார்.
இங்கே ஆளுக்கு ஒரு அறையில் இருக்கிறாங்க. அங்கே போகும்போது பேசி பழக வாய்ப்பு கிடைக்கும் என்றாள். சரி என்று நிலவன் முகிலனிடம் சொல்ல, என்னது இவளோடவா என்று அவன் தயங்கினாலும் இவள்தான் அருக்காணி கூட நல்லா பேசுவா, பொறுப்பா இருப்பா என்று நினைத்தான். காரில் பின்புறம் சஞ்சனா அருக்காணி, முன்புறம் முகிலன் யாத்விகா. பெரிய கார், டிரைவர் தான் ஓட்டினார். யாத்விகா அருகே இன்றுதான் அமர்ந்தான். டிரைவர் பக்கத்தில் போய் இருக்கத்தான் நினைத்தான். ஆனால் வேலையாட்கள் முன்பு அவளை அப்படி ஒதுக்கி வைக்க மனம் வரலை. வீட்டில் அப்படித்தான் இருக்கிறான். ஆனாலும் வந்த இடத்தில் அப்படி வேண்டாம் என்று அவளுடன் அமர்ந்து கொண்டான். மூடிய காரில் ஏசியின் குளுமை, மனைவியின் தலையில் இருந்த மல்லிகைப்பூ வாசம் பிரம்மச்சாரியான அவனை அசைத்துத்தான் பார்த்தது. அந்த காலத்து படத்தில் வில்லன்கள் கையில் மல்லிகைப்பூவை சுத்தி இருப்பதை பார்த்து இருக்கிறான். எதற்கு என்று இப்போது புரிந்தது. அந்த வாசம் அவனை என்னவோ செய்தது. முகிலன் வசந்தியை விரும்பினான் தான். அதெல்லாம் கண் எட்டும் தூரத்தில் அவளை பார்த்துத்தான். சற்று கிட்டத்தில் கூட அவளை அவன் பார்த்தது இல்லை. அதே மாதிரி இவள் இல்லை என்றால் திருமணமே வேண்டாம் என்று நினைக்கவும் இல்லை. தன் தாயினால் அவள் வாழ்க்கை சின்னாபின்னமாகி விட்டதே என்ற குற்ற உணர்வுதான் அதில் அதிகம். முகிலன் பெண் வாசனை அறியாதவன். தங்கைகளை கூட அதிகம் தொட்டு பேச மாட்டான். எந்த பெண்களையும் தவறான கண்ணோட்டத்தோடு அவன் பார்த்ததே இல்லை. அவனை ஓரளவு கவர்ந்த பெண் வசந்திதான். அவளையும் கூட அவள் அழகினால் ஈர்க்கவில்லை. அவளுடைய அடக்கமான பாந்தமான குணத்தால் தான் பிடித்தது. இரவு 9 மணிக்கு ஒரு ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட சென்றார்கள். யாத்விகா சஞ்சனா அருகே அமர்ந்து பார்த்து பார்த்து சாப்பிட வைத்தாள். பிறகு திரும்பவும் கார் பயணம். முகிலன் தோளில் ஏதோ கனக்க திரும்பி பார்த்தான். யாத்விகா அவன் தோளில் முகம் புதைத்து தூங்கினாள். தூக்கத்தில் ஒரு புறமாக தலை சரிந்து அவன் தோளில் சாய்ந்தவள் பிறகு தூக்கத்திலேயே அவன் தோளில் முகம் புதைத்து கொண்டாள். சுற்றுமுற்றும் பார்க்க டிரைவரை தவிர மற்றவர்கள் தூங்கிக் கொண்டு இருந்தார்கள். ஏனோ இந்த நொடி இந்த நிமிடம் அப்படியே அவன் வாழ்க்கையில் உறைய வேண்டும் என்று நினைத்தான். அவன் மனம் ஏன் அப்படி நினைக்கிறது என்று அவனுக்கே தெரியலை. ஏதோ ஒரு அமைதி அவனுக்குள் புகுந்தது. அவன் அவளை தொடலை. தூக்க கலக்கத்தில் அவளை மிக அருகே பார்த்தான். அவள் வயதுக்கே உரிய கவர்ச்சிகள் அவனை சுண்டி இழுத்தது. முதலில் இது தவறு, தூங்கும் பெண்ணை இப்படி பார்க்க கூடாது என்று அவன் மனம் நினைத்தாலும் அவன் மூளையோ, இவள் உன் மனைவி, உனக்கு சொந்தமானவள், பார்த்தால்தான் என்ன என்று கேட்க அந்த மாவடு கண்களையும் மாம்பழ கன்னங்களையும் ஆரஞ்சு பழ இதழ்களையும் பார்த்தவனுக்கு அவனுக்குள் ஏதேதோ எண்ணங்கள். முதன் முறையாக அவனை ஆண் என்று உணர வைத்தாள் யாத்விகா.
ஆணிற்கான பருவ எழுச்சிகள் அவனுக்கு முதல் முறை வந்தது. இத்தனை வயதிற்கு பிறகு அவனை ஆணாக உணர்த்தியவள் அசந்து தூங்கினாள். வசந்தியை அவன் மனதால் விரும்பினான். இதோ இவளை இந்த நிமிடம்தான் முதல் முறையாக பெண்ணாக இல்லை, தாலி கட்டிய மனைவியாக நினைத்தான். அதனால்தான் அவளுக்கான உணர்வுகள் அவனுள் வெடித்து கிளம்பியது. மெல்ல தன் போனை எடுத்து அவர்களை செல்ஃபி எடுத்து கொண்டான். அவர்களுக்குள் இப்படி ஒரு நெருக்கம் இனி வருமா தெரியாது. அதுவரை இந்த போட்டோ அவனுக்கு நினைவு சின்னம்தான். மறுநாள் காலை அந்த ஸ்டார் ஹோட்டலில் போய் இறங்கினார்கள். முன்பே 2 அறைகள் முன்பதிவு செய்ததால் ரிசப்ஷனில் சாவி வாங்கி கொண்டு உள்ளே சென்றார்கள். அருக்காணி ஆ என்று ஹோட்டலை வேடிக்கை பார்க்க, முகிலன் யாத்விகாவை திரும்பி பார்க்க அவள் அவனைத்தான் பார்த்து கொண்டு இருந்தாள். என்ன என்று அவன் பார்வையால் பார்க்க, ஸ்டார் ஹோட்டல் இப்படித்தான் இருக்குமா என்று வெகுளியாக கேட்க அவன் பதில் பேசலை. தன் தங்கையை பார்க்க அவள் பார்வை எங்கோ வெறித்து கொண்டு இருந்தது. ஒரு அறையில் தங்கையையும் அருக்காணியையும் விட்டுட்டு பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவது என்று யாத்விகாவிற்கு சொல்லிக் கொடுத்தான். அவள் அருக்காணிக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டு அடுத்த அறைக்கு சென்றாள். அங்கே முகிலன் குளித்து கொண்டு இருந்தான். நால்வரும் கிளம்பி வெளியே வர டிரைவரும் ரெடியாகி விட்டார். புகழ்பெற்ற பணக்காரர்கள் மட்டுமே வந்து போகும் அந்த மனநல மருத்துவமனைக்கு சென்றார்கள். அப்பாயின்மெண்ட் வாங்கி இருந்ததால் டாக்டரை சென்று பார்த்தார்கள். யாத்வி சஞ்சனாவின் நடவடிக்கை பற்றி சொன்னாள். முகிலன் அவளுக்கு நடந்த அதிர்ச்சியான விஷயத்தை சொன்னான். அதை கேட்ட டாக்டர், இன்றைய பெண்கள் எல்லாவற்றிற்கும் அவசரம், பொறுமை என்பதே இல்லை. ஆணுக்கு பெண் சமம் என்று குடிக்கிறார்கள். குடிப்பழக்கம் யாருக்குமே நல்லது இல்லை. அது ஆணாயிருந்தாலும் சரி பெண்ணாயிருந்தாலும் சரி, அதை மறந்து விடுகிறார்கள் என்றவர் அன்று முழுவதும் 5-6 டாக்டர்கள் சேர்ந்தும் தனித்தனியாகவும் சஞ்சனாவை பரிசோதனை செய்தார்கள். பிறகு 4 நாட்கள் தொடர்ந்து வந்து சிகிச்சை எடுக்க வேண்டும், இங்கேயே உள் நோயாளியாக சேர்ந்து கொள்ளலாம் என்றார்கள். சஞ்சனாவை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு இருவரும் ஹோட்டலுக்கு திரும்ப இரவாகிவிட்டது. அசதியில் படுத்ததும் தூங்கிவிட்டார்கள். காலையில் கண்விழித்த போது முகிலன் இனிதாக அதிர்ந்தான். அவன் மனைவி கால்களை அவன் மேல் போட்டு கையை அவன் கழுத்தில் போட்டு இறுக்கிக் கொண்டு தூங்கினாள். அவளுடைய அழகான முகம் அவனை ஈர்த்தது. அவள் மேல் அவனுக்கு இருந்த கோபம் என்னாச்சு? இப்பவும் இருந்தது. ஆனால் அதை வெளிக்காட்ட இன்னும் நேரம் வரலை. என்னை அவள் ஏன் எதற்கு என்று காரணம் கேட்கும்போது நானும் என் கோபத்தை காட்ட வேண்டும், காட்டுவேன், இப்ப இல்லை என்றவன் அவளை அவள் அழகை ரசித்து பார்த்து கொண்டு இருந்தபோது யாத்விகா விழித்து விட்டாள். எக்கு தப்பாக அவள் அசைந்ததில் அவள் பூப்பந்துகள் அவன் மார்பில் அழுத்தியது. முதலில் தூக்க கலக்கத்தில் தலையணை என்று நினைத்த யாத்விகா இன்னும் அவன் மார்பில் புதைந்து கொள்ள காற்று கூட போக முடியாத நெருக்கம் இருவருக்குள்ளும் வந்தது.
அவள் தூக்க கலக்கம் தெரியலை, உணரலை. ஆனால் முகிலன் முழு உணர்வோடு இருந்தானே. நேற்று இரவே அவன் உடலில் 1000 மின்னல்கள் தாக்கின மாதிரி உணர்ந்தான். இப்போது அப்படியே பனிச்சாரலில் மிதப்பது போல் ஜில்லென்று ஒரு உணர்வு அவனை தாக்கியது. ஒரு பெண்ணின் அருகாமை இத்தனை இதம் தருமா? இவ்வளவு மென்மையான பெண்ணா இவள்? இவளை தொட்டாலே இவள் சருமம் கூசி சிலிர்க்கிறது. இவளை எப்படி தொட்டு அணைத்து இன்னும் அது இது என்று ஒரு ஆணாக அவன் கற்பனைகள் விரிந்தது. அந்த கற்பனைகள் அவனை ஏதேதோ மாய உலகத்திற்குள் அழைத்துச் செல்ல, மார்பில் புதைந்த பூப்பந்துகள் உருள அவனும் மாயலோகத்தில் உருண்டான். கண் விழித்து பார்த்த யாத்விகா முதலில் தான் எங்கே இருக்கிறோம் என்று புரியாமல் சற்றும் முற்றும் பார்க்க, அப்போதுதான் நேற்று சென்னை வந்த ஞாபகம் வந்தது. கூடவே அவள் இருந்த நிலையும் தெரிய, ஆத்தாடி போச்சு, மனுஷன் பக்கத்தில் வரக்கூட அவ்வளவு யோசிப்பாரு. ஏதோ வெளியூர் தரையில படுக்க விட வேண்டாம் என்று மேலே படு என்றார். நான் இப்படியா அவர் மேலேயே படுப்பேன்? மனிதர் மட்டும் விழித்து கொண்டால் தெரியும் என் சங்கதி. இதற்குத்தான் என் கூட ஜோடி போட்டுக்கிட்டு வந்தியா, என்னை பற்றி தெரியாம விளையாடுறியா என்று திட்டப் போகிறான் என்று பட்டன எழுந்து அமர, ஐயோ பாவம், முடிந்தால்தானே. அவள் எழுந்த வேகத்தில் அவள் தாலிக்கயிறு விண்ணென்று இழுத்து கொண்டு நிற்க, அப்போதுதான் குனிந்து பார்த்தாள். அவள் தாலியும் கயிறும் அவன் சட்டை பித்தானுக்குள் மாட்டிக்கொண்டு இருந்தது. கடவுளே, இப்படியா இவர் மேல விழுந்து புரளுவேன்? இவர் மட்டும் கண் விழித்தால் போச்சு, திட்ட போறார் என்றவள் குனிந்து அவன் மார்பு சட்டையில் மாட்டியிருந்த மஞ்சள் கயிற்றை எடுக்க போராடினாள். அவள் குனிந்து அவன் மார்பு அருகே இருந்தபோது அவள் மூச்சுக்காற்று சூடாக அவன் மார்பில் பட்டது. அவன் விழித்தே இருந்ததால் அவளை ரசித்தபடி இருந்தான். அவன் சூடான மூச்சுக்காற்று அவள் உச்சந்தலையை சுட்டது.